என்னை நடமாட முடியாது நான் ரெண்டு நாளாக இங்க தான் நடமாடிக்கொண்டிருக்கிறேன் கருணாநிதி தான் அடிக்கடி சொல்வார் நாங்கள் பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்ச மாற்றோம் என்று எங்களை நல்லா பாருங்கள் பணங்காடே நாங்கள் தான் அதனால பழங்காட்டு நரி அல்ல உங்களை போல வன்னி புலிகள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளும் இந்த கத்திர கூச்சல் போடுறது கூப்பாடு போடுறதுலாம் ஒன்றியற்றம் செய்கிற மேல எங்களுக்கு உயர்ந்த கனவு இருக்கு நோக்கம் இருக்கிறது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தலைவர்கள் மிக்கவர்கள் எங்களுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய உறவினர் உங்கள் கொள்கை வேறு எங்கள் கொள்கை வேறு பாதை வேறு பயணம் வேறு ஆனால் மானுட உறவுகள் வேறு அதை மதிக்க தெரிந்தது தமிழனின் மாண்பு அதனால் நீங்கள் உங்கள் கொள்கை வழியில் செல்லுங்கள் எங்கள் கொள்கை வழியில் நாங்கள் செல்கிறோம் நீங்கள் எங்களை எதிர்க்க விரும்பினால் உங்கள் வாக்கை எங்களுக்கு செலுத்தாமல் இருங்கள் அவ்வளவுதானே நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தில் தவறு இருந்தால் நீங்கள் அதுக்கு எதிர்கருத்தை கூட்டம் போட்டு பேசுங்கள் சொல்வதற்கு என்ன வைத்திருக்கிறீர்கள் நீட்டுத் தேர்வை கொண்டு வந்தது நீட்டு தர்மும் உங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லையா ஜிஎஸ்டி என்ற கொடிய வரி சுமையை மக்களவையில் இல்லையா நீங்கள் என்ஆர்சி எல்லாம் கொண்டு வந்தது நீங்கள் என்ஐஏ என்ற கொடிய ஆத்துக்கு சட்டத்தை இந்த நாட்டில் திரித்தது நீங்கள் இல்லையா எதை வைத்து நீங்கள் கோவப்படுகிறீர்கள் எந்த உரிமைக்கு எங்களுக்காக இருக்கிறீர்கள் கச்சத்தைவை எடுத்து போன கட்சி ஆட்சி காங்கிரஸ் காவிரி நதிநீர் உரிமை பறித்துக் கொண்டு போனது காங்கிரஸ் தாணி உரிமையை மாநிலத்திலிருந்து பொதுப் பட்டியலுக்கென்று எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ் கூட நின்றது நீங்கள் இன்றைக்கு கூட்டணி வச்சு கும்மி அடிக்கிற இந்த கொடியத்தையும் க இந்த கட்சி ஆட்சிகளை அதிகாரங்களை அப்புறப்படுத்தாமல் இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் என்ன நல்லது நடக்காதுன்னு நீங்க நம்புவீ இவர்களை ஒழிக்காமல் எந்த ஒரு நல்லதும் இங்க நடக்காது திரும்பி திரும்பி இதுதான் ஐயா கருணாநிதி வருவார் ஒரு கண்காணி குட்டி போல ஐயா ஸ்டாலினை வகத்திலேயே சுமந்து வந்து இறக்கி விடுவார் அவர் இருக்கும்போது இவர் இளைஞரணி அவர் முதல்வர் இவர் துணை முதல்வர் இவர் இருக்கும் போது தம்பி உதயநிதி உடனே இளைஞரணியாக வருவார் ஏனால் அந்த கட்சியில் வேற இளைஞரே இல்லை இளைஞரணிக்கு வருவார் திருப்பி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார் உடனே விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆவார் உடனே துணை முதல்வர் அவர் அப்பா முதல்வர் மகன் துணை முதல்வர் இன்னும் கொஞ்ச நாளில் இவர் முதல்வர் ஆவார் அவர் மகன் இன்ப இன்ப நிதி அவர் இளைஞர் அணி ஆவார் இப்பவே அவர்தான் இளைஞர் அணி திருப்பி அவர் துணை முதல்வர் ஆவார் நீங்க அப்ப நாங்க இந்த நாடு உங்க குடும்பத்துக்கு பட்டாபட்டு கொடுத்துட்டா தமிழ்நாடு என்று சொல்றது பார்வையும் கிடைக்குமானா அது ஜனநாயகம் அல்ல அதுதான் கொடிய சனாதனம் சனாதனத்தை ஒழிக்க துடிப்பவர்கள் முதலில் ஐயா கருணாநிதி வீட்டில் அந்த சனாதனத்தை ஒழிக்கட்டும் பிறகு நாட்டில் ஒழிக்க மாதிரி நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒரு பாடி செவல் ஐஏஎஸ் பெண் அதிகாரி அவர் உட்கார்ந்த தம்பி உதயநிதிக்கு இடம் கொடுத்தீர்கள் சரி துணை முதல்வர் மாவட்ட ஆட்சியரை எழுந்திருக்க சொல்லிவிட்டு அவருடைய உதயநிதியின் மகன் இன்பது இடம் கொடுத்தீர்கள் அதற்கு பிறகு நண்பர் உட்கார இடமில்லை என்று பெண் ஒரு பெண் மாவட்ட ஆட்சியரை எழுந்திருக்க சொல்லிவிட்டு அவர் நண்பரை உட்கார சொல்லுகிறார் இதான் நீங்க பெண்ணுக்கு கொடுக்குற மரியாதை பெண்ணிய காத்து வச்ச பெண்ணிய உரிமை இந்த கொடுமையை பார்த்து கொண்டு இந்த தமிழ்நாட்டில் மான தமிழ் மக்கள் கோபப்படவில்லை ரோசம் வெறிவரவில்லை என்றால் நாங்கள் உங்கள் வாக்கை வாங்கி கொண்டு என்ன செய்ய போவோம் எல்லாத்தையும் சகித்துக் கொண்டு அடிமையாக வாழ்வதுதான் உங்களுக்கு விருப்பம் என்றால் எதற்கு தேர்தல் என்ன மாறுதல் ஒன்று வார்த்தையில் தான் தன்மானம் இனமானம் கோபம் ரோஷம் எழுச்சி புரட்சி மாற்று வார்த்தை இவற்றை மாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசியல் கட்சிகள் இந்த ஆட்சி முறையை ஒழித்து ஒரு தூய அரசியலை உருவாக்கப்பாடுபட வேண்டும் அது எங்கள் கடமை அல்ல இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தருடைய கடமை ஒரு மாற்றாக தொடர்ந்து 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 களத்தில் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களை பாருங்கள் எங்களுக்கு என்ன தேவை வந்தது என்ன அவசியம் வந்தது ஏன் எல்லோரும் அவரவர் வேலையை விட்டுவிட்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் இன்றைக்கு வீதியில் நிற்பது போல எங்களுக்கும் பின்னாடி வருகிற என் தங்கைகள் எதிர்கால தலைமுறை பிள்ளைகள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதுபோல வீதியில் நின்று ஒவ்வொன்றிற்கும் மனு கொடுத்துக் கொண்டு போராடிக்கொண்டு அழுது கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்காகவே படித்து விட்டு பல லட்சம் பேர் வேலை இல்லாமல் நிற்கிறார் டாஸ்மார்க் கடைகளை சரைக்கு ஊற்றி கொடுப்பவன் யார் எம்ஏ எம் எம்எஸ்சி எம்

அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகள் நாட்டில் இருக்கிறது இதில் எந்த பிரச்சனையை இவர்கள் ஆட்சிக்கு வந்து தீர்த்திருக்கிறார்கள் என்ன நடந்திருக்கிறது இந்த துன்ப துயரங்களை துடைத்து எரிந்து தூய ஆட்சி மலர வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கிறது உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை நம்பி உங்கள் மதிப்புமிக்க வாக்கை செலுத்துவது ஒன்றுதான் ஏமாறுகிறன் இருக்கிற வரை இருக்கத்தான் செய்வார் நாம் யாரையும் ஏமாற்ற மாட்டோம் ஏமாறவும் மாட்டோம் என்கிற முடிவுக்கு என்னுயிர் சொந்தங்கள் வர அறிவார்ந்த மக்கள் கற்றறிந்த மக்கள் அரசியல் புரிதலும் தெளிவும் கொண்ட மக்கள் ஈரோட்டு கிழக்கிலே வாழ்கிற மக்கள் கிழக்கில் இருந்துதான் விடிவு ஈரோட்டு கிழக்கில் இருந்து நல்ல அரசியலுக்கான விடிவு பிறக்கட்டும் அறிவார்ந்த என் இன சொந்தங்களே உங்களின் மதிப்புமிக்க வாக்கை இந்த இடைத்தேர்தலில் நிற்கிற என் உயிர் தங்கை சீத்தாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே இந்த மாய்க்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் இது இனமானத்திற்கான தன்மானத்திற்கான வெற்றி இது மண்ணை காக்கும் மக்களின் நலனை காக்கும் என்பதை மனதில் வைத்து கொண்டு மதிப்புமிக்க வாக்கை மாய்க்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும் நாம் தமிழர்